உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு ரிஷபராசினியர்களே, கனவிலும் எதிர்பாராத சில நல்ல பலன்கள் இந்த ஆடி மாசம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. ஆடி மாசம் தொடங்கி ஒரு 5 நாள் ஆயிருச்சு. இப்ப நான் லேட்டா வீடியோ போடுறேன்னு நினைக்கிறீங்க. காரணம் என்னன்னா, இந்த முதல் 5 நாட்கள் எந்த ரிஷபராசினியர்களுக்கும் அவ்வளோ பெஸ்ட் கிடையாது. ஸோ இந்த முதல் 5 நாட்களை நீங்க கடந்ததே பெரிய சாதனை தான். ஆக்சுவலா என்னன்னா, ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் ஒரு எட்ஜில் போய் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது பாருங்க, அது நிறைய வருத்தமும் சோதகமும் ஏற்பட்டிருக்கும். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் கடந்த காலங்களில். ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, இல்லை இந்த விஷயம் நடந்துரும், இப்படிதான் நடக்கும், நம்ம என்னென்ன விஷயங்கள் கற்பனை பண்ணி பார்க்கிறோமோ அந்த கற்பனை அனைத்தும் உடைந்துவிடும். மனசு உடைஞ்சு வாழ்க்கை வெறுத்து போய் இதுக்கு மேல நம்ம வாழணுமா வேண்டாமாங்கிற ஒரு விரக்தியில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முதல் 10 நாட்கள், 5 முதல் 10 நாட்கள் சுமாராக இருந்தாலும் கவலைப்படாம இருங்க. நிறுத்தி நிதானமா பொறுமையா வாழ்க்கையை உங்களுக்கு உண்டானதாக வசமாக்கி கொள்ள அடுத்த 21 நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா, உங்களுடைய 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் புதன் வக்ரகமாக இருக்கிறார். யாரோட சேர்ந்திருக்காரு? குருவோட சேர்ந்திருக்கார். குரு பகவான் ஒரு இடத்துல வக்ரகமா இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானும் ஒரு இடத்துல வக்ரகமா இருக்காரு. சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு உண்டான கர்மஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். ஸோ இவர் பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வேலையில நாட்டமே இல்லாம போயிடும். நிறைய ரிஷபராசிரியர்கள் வேலைக்கு போகணுமா போக வேணாமாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் மனசுல. புதன் 2ல போய் வக்ரகமாகும் போது என்ன ஆகுன்னா, குடும்ப வாழ்க்கை மேல் ஒரு அலுப்பு தட்டிவிடும், வெறுப்பு வந்துடும். ஸோ டோட்டலா சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்கள் நம்ம தனிமையில வாழ்றோம், நம்ம வாழ்கிற வாழ்க்கையே பயனற்று இருக்கிறது அப்படிங்கிற மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். தன்னோட மனசுல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில காட்டிக்கொள்ளாமல் இயல்பாக பழக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு கடந்த காலங்களில் மன சோர்வும் வாழ்க்கையின் மீது வெறுப்பும் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அந்த வெறுப்பு தன்னைத்தானே மனசுல போட்டு ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கி வாழ்க்கை ஒரு நாளா நம்மளுக்கு சந்தோஷமா மாறுமா மாறாதாங்கிற கொஸ்டின் மார்க்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாசத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆடி மாசம் அமர்க்கலமான மாதமாக இருக்கும்.
நான் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் சொல்றேன், ஆடி மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளை தரிசித்து வந்தால், திருப்பி சொல்றேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த கோவில் அவ்வளவு விசேஷமான கோவில். அதுவும் இந்த கோவிலை நீங்கள் வலம் வந்தாலே போதும், உங்களுக்கு ஒரு 90% ஆஃப் பிரச்சனை ஆடி மாசம் சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் சுக்கிரன் உங்கள் லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் செல்கிறார். இந்த லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் செல்லும் போது எதிர்பார்ப்பு ஒரு லெவல்ல போய் நின்று ஏமாற்றத்தை கொடுத்தது இல்லை, அது சரியாகும். அதே மாதிரி 2ஆம் இடத்தில் வக்ரகமாக இருந்த புதன் வக்ரக நிவர்த்தி பெற்று 3ஆம் இடத்திற்கு செல்கிறார், முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸோ முதல் 18 தேதிக்கு பிறகு, தமிழ் 18 தேதி ஆகஸ்ட் 3 தேதிக்கு மேல உட்கார்ந்து ஒரு விஷயத்தை யோசிச்சிங்கன்னா ஈஸியா ஜெயிக்கிறதுக்கான வல்லமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாதம் சூரியன் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் செல்கிறார். சூரியனும் புதனும் சேரும்போது புதாதிபதி யோகம் உருவாகிறது. இந்த புதாதிபதி யோகம் உருவாகும் போது என்ன ஆகும்னா, கூட இருந்த சண்டைகள் முடிவுக்கு வரும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் ஒரு சால்வ் ஆகும். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விதமான சிக்கல்ல மாட்டி இருந்தாலும் அந்த சிக்கலிலிருந்து எப்படி விடுபெற வேண்டும், அதற்கு என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவான பாதையும் ஒரு முன்னோட்டமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ரிஷப ராசினியர்களுக்கும் இது ஒரு ஜாக்பாட் தருணம் அப்படிங்கிறத கண்கூடா சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம்ங்க. 7ஆம் வீட்டு அதிபதியே செவ்வாய் தான், 12ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான் ரிஷபராசிக்கு. அந்த 7ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதி உங்களுடைய 4ஆம் வீட்டில் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து அமர்கிறார். தேவையில்லாத ஒரு பொண்ணால பிரச்சனை, தேவையில்லாத சில மன வருத்தங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், தலைமறைவு வாழ்க்கை, தலைமறைவு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், யார்ட்டையும் பதில் சொல்ல முடியாத சில மனம் உடைஞ்சு போற மாதிரி சில இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கும். இதற்கு ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு நாம் எவ்வளவு தேடி போனாலும் அதில் ஒரு பலன் இல்லாம இருந்ததில்ல, அந்த பலன் கண்டிப்பாக இவ்வளவு நாளா நிதானமா இருந்ததுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த பொண்ணு பிரச்சனை பண்ணுச்சோ அந்த பொண்ணு உங்களை விட்டு நவரும். எந்த பொண்ணு உங்க வாழ்க்கையை பங்கு போட்டுச்சோ அந்த பொண்ணு உங்க வாழ்க்கையை விட்டு நவரும். எந்த பொண்ணால நீங்க அதிகமாக அசிங்கப்பட்டீர்களோ, எந்த பொண்ணால அதிகமா அவமானப்பட்டீங்களோ, எந்த வாழ்க்கையினால நீங்க இப்படி இருக்கீங்களோ, அனைத்திற்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது தெளிவா எடுக்கலாம்.
மேலும் செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். குலதெய்வத்தை நாடக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். இந்த மாதத்தின் இறுதியில் கண்டிப்பா ரிஷபராசினியர்கள் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பா பண்ணுவீங்க. மேலும் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்ற நாட்களில் விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா போகும். மனதிற்கு பிடித்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில ஆசைப்பட்டு எதிர்பார்க்கிற விஷயம் எப்படி ஏமாற்றத்தை போய் நின்றுச்சோ, ஒரு ரயில்வே கேட்டு போடுற மாதிரி நீங்க ஸ்பீடா போகும்போது உங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கர் இருந்தது பாருங்க, அந்த ஸ்பீட் பிரேக்கர் உடையும். குறிப்பிட்ட கால தாமதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.